ஹலோ பிரவீனா பிரவீனா இங்க கோயம்புத்தூர்ல இருந்து எங்க கரூர்ல இருக்கீங்களா எங்க இருக்கீங்க கரூர்ல தானவா என்ன ஆச்சு சம்பவமா இருக்கு அந்த கூட்டத்துல நீங்க இருந்தீங்களா ஆமாண்ணா நேத்து full ஆ தலை போற வரைக்குமே கூட முடிச்சுட்டு தான் கிளம்பி வந்தோம் சரி என்ன திடீர்னு என்னாச்சு நல்லா தானே போயிட்டு இருந்தது நல்லா தான் போயிட்டு இருந்தது கூட்டம் வந்து அழகா நாமக்கல்ல பேசி முடிச்ச உடனேவே மூணு மணில இருந்தே கிரௌட் அதே அளவு கடந்த கூட்டமா தான் இருந்துச்சு அஞ்சு மணிக்கு எல்லாம் கரூர் லைட் ஹவுஸ் வந்துட்டாரு சரி அந்த பேசுற இடத்துக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு அவ்வளவு கூட்டம் இருந்துட்டே தான் இருந்தது அன்ன வரைக்குமே ஒரு நிமிஷம் யாரு இந்த மாதிரி டெத் ஆயிட்டாங்க அந்த மாதிரி எந்த ஒரு ரிசியூமே வரல இல்ல எல்லாம் மயக்க போட்டாங்க வாட்டர் பாட்டில் குடுக்கறது எல்லாமே கரெக்டா தான் பாத்துக்கிட்டாங்க ஒண்ணுமே ஆகல உள்ள விஜய் வந்து வந்து பேசதுக்கு ஏறினாரு மேல கரண்ட கட் பண்ணிட்டாங்க கரண்ட கட் பண்ணாங்க கட் பண்ண உடனே அடுத்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வருது ஒரு முப்பது ஆம்புலன்ஸ் லைனா போய்கிட்டே இருக்காங்க அது எம்டி ஆம்புலன்ஸ் அதையும் பிடிச்சிட்டாங்க நம்ம பசங்க எல்லாம் அதுல ஒருத்தன் அடிச்சு அடிச்சு விரட்டி விட்டாங்க வேணுன்றே பண்ணியிருக்கானுங்க எல்லாமே டிஎம்கே காரங்க சரிதானே இதெல்லாம் கடைசியா அவங்க ஆளை செட் பண்ணி உள்ள இறக்கி விட்டு ஒரு நாலஞ்சு நிறைய பேர்த்து அப்படிதான் இவங்களே கொண்டு இருக்காங்க மட்டும் நல்லா தெரியுது அதுதான் நான் இன்னொரு தம்பி பையன் ஒன்னும் ஹாஸ்பிடல் இன்னொருத்த பையன் இருக்கான் அவனுக்கு போன் பண்ணேன்

பத்தலை எப்படி ஆனா அந்த சைடுல ல இருக்கவங்க எல்லாம் இந்த light house இந்த side ல இருந்தவங்க எல்லாம் ஆனா DMK காரங்க உள்ள மொத்தத்துல அவங்க பண்ண வேலை இதா இதெல்லாம் இங்க பண்ண அது எப்படி நான் முடிஞ்ச உடனே விஜய் போன உடனே நியூஸ் அப்டேட் ஆகுது 30 பேர் செத்து போயிட்டாங்க அப்படினு உடனே உடனே எல்லாமே நடக்குது ஆ உடனே உடனே இந்த விஷயத்துல இப்படி எல்லாமே நான் உடனே நடந்துக்கறாங்க உடனே நடவடிக்கை எடுத்துக்கறாங்க நைட் ஒன் நைட்டா அமௌண்ட் அவரு வீசிட்டாங்க சிஎம் ஏ வர்றாரு கள்ளச்சாராயத்துல அத்தனை பேர் சேர்த்தாங்க அதுக்கு போய் பாக்கல இதுக்கு டக்கு டக்குன்னு வர்றாங்க போய் இறங்கணுன்னே ஸ்டாலின் அதுதான் சரி போஸ்ட் பாத்தினா கூட்டத்துக்குள்ள இருக்கிற மாதிரி தெரிஞ்சது உங்க போஸ்ட் சரி என்ன பக்கத்துலதான் இருந்திருப்பீங்களா என்ன நடந்தது என்னன்னு அப்படிங்கறதுக்காக தான் கூப்பிட்டேன் எல்லாமே அந்த கருவுறுவையில தான் காலையில நான் எட்டு மணில இருந்து தலைவிரி முழிச்சு போற வரைக்குமே நான் கருவுறுவைல தான் இருந்தேன் ஆ ஆனா திட்டமிட்டு பண்ணது அது எல்லாமே இது எல்லாமே ஒரு பிளான் தான் இது செந்தில் பாலாஜி இது எல்லாமே ஆனா மக்களுக்கு மக்களுக்கு அந்த விஷயம் எல்லாம் தெரியுதா இல்ல விஜய் மேல குற்றம் சொல்லிட்டு இருக்காங்களா விஜய் மேலே செந்தில் பாலாஜி ஸ்டாலின் வந்து எனக்கு பதில் சொல்லி அவன் வந்து பதிமூணு வயசு பையன் செத்து போயிட்டான் அவனோட பேரண்ட்ஸ் வந்து விஜய் மேல குற்றச்சாட்டு வைக்கவே இல்ல இல்ல ஊர் மக்களுக்கு கரூர் மக்களுக்கு வந்து இந்த விஜய் மேலதான் கோபமா இருக்கா இல்ல பண்ணது செந்தில் பாலாஜி தாங்கறது விஷயம் தெரியுமா

உம் வேணுன்னேதான் இது இது ஒரு பிளான் பண்ணது தான் மொத்தத்துல கலலுக்கு எப்ப வந்து அவரு பேச பத்து நிமிஷம் கூட பேசுன நாம தெரியுது பார்த்த பாத்து இது எல்லாம் பார்த்தனே பேச ஆரம்பிச்ச உடனே இந்த இத்தனை பிரச்சனைக்கு இத்தனை தடங்களுக்கு ஆம்புலன்ஸ் வரிசையா வந்துட்டு இருக்குது அவர் மைக் புடிச்ச உடனே ஆம்புலன்ஸ்காரன் உள்ள வர்றாங்க உள்ள வர்றாங்க இது எல்லாமே திட்டமிட்டு தானே எல்லாம் பண்ணிருக்காங்க

கொடுமை பாவம் குழந்தைகள்லாம் என்ன பாவம் செஞ்சது பாக்க பாக்க கொடுமையா இருக்கு இந்த பாவம் எல்லாம் சும்மா ஓடாத பா கருவுல தான் இருக்கிறீங்க